பக்தகோடிகளே, அடுத்து பழனிமலை மீது குடிகொண்டிருக்கும் பால தண்டாயுதபாணி நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை இப்பொழுது சொல்லுகின்றேன். திண்டுக்கல்லில் கதிர்வேல் என்ற ஒரு அன்பர் வாழ்ந்து வந்தார். அவர் சிறந்த வியாபாரி, பெரிய தனவந்தர். அவர் ஒரு நாள் பழனி ஆண்டவனுடைய சந்நிதியில்
பழனி ஆண்டவா, பாலமுருகா, நீ இல்லாம என்னால என்னப்பா செய்ய முடியும்? உள்ளூர்ல முத முதலா உன்னையும் நிரந்தர கூட்டா சேர்த்துக்கிட்டு ஒரு சின்ன வியாபாரத்தை ஆரம்பிச்சப்போ எல்லாரும் என்ன கேலி பேசுனாங்க. இந்த முரட்டு பைய முன்னுக்கு வருவானா, காலி பைய காசு சேர்ப்பானான்னு என் காதுல படும்படியாவே ஏளனமா பேசுனாங்க. ஆனா அத்தனை பேரும் வாயடைச்சு போற மாதிரி எனக்கு லாபத்தை நீ வாரி வாரி கொடுத்தேப்பா. அதுல பாதி பங்கு உன் திருப்பணிக்கு நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ இந்த நாட்டுல செய்துகிட்டு இருந்த வியாபாரத்தை வெளிநாட்டிலையும் போய் செய்யறதுன்னு நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். முதல் முறையா வெளிநாடு போற எனக்கு வேண்டிய தைரியத்தையும் போதுமான விவேகத்தையும் வியாபாரத்தை வெற்றிகரமா முடிக்கிற சக்தியையும் கொடுத்து அருளும்படியா உன்னை வேண்டிக்கிறேன்ப்பா. ஆண்டவனே முருகையா. அடே வடிவேலு, டே உன்னை கோவில்ல சந்திப்பேன்னு நான் எதிர்பார்க்கலடா.
கதிர்வேலு, நிறுத்துற. நான் இந்த ஊர்க்காரன், எனக்கு தெரியாம எப்பவாவது இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறியா?
இல்ல வடிவேலு, ஒரு அவசர பிரயாணம்.
அப்புறம் ஏன்டா இன்னைக்கு வந்த?
ஆண்டவனை பார்த்துட்டு உன்னையும் வந்து சந்திக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீயே வந்துட்ட.
அவசரமா? என்னப்பா அது?
ஒண்ணு இல்லப்பா, வெளிநாட்டிலையும் வியாபாரம் செய்யலாம்னு முடிவு பண்ணி நாளைக்கு நான் புறப்படலான்னு இருக்கேன்.
ஏன்பா உள்ளூர்ல இருக்கிறது போதாதா?
அதுக்கு இல்லப்பா, திரைகடலோடையும் திரவியம் தேடுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த வாய்ப்பை ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்கான். அதை ஏன் நடுவ விடுவானே? ஒரு 5-6 வருஷம் வெளிநாட்டுல போய் இருந்துட்டு வரலாம்னு நான் முடிவு பண்ணிருக்கிறேன். அது போகட்டும், நீ எப்படி இருக்க?
நல்ல நேரம் வருமா வருமானு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்ப வந்திருக்குது, என்ன பிரயோஜனம்?
ஏய், ஏன்டா அப்படி சொல்ற?
பழனி தாலுகாவுக்கு மோட்டார் ஸ்பேர் பார்ட்ஸ் ஏஜென்சி எனக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் கிடைச்சா போதும், நிறைய லாபம் வரும், வாழ்க்கையும் வளமாகும். ஆனா 10,000 ரூபாய் டெபாசிட் கேட்கறாங்க. என்கிட்ட இருக்கிற நிலத்தை வித்தா கூட 5,000 ரூபாய் தான் கிடைக்கும். பாக்கி 5,000க்கு கூட்டு சேர சொல்லி பல பேரை கேட்டு பார்த்தேன். ஆனா பலன் இல்லை. அதனாலதான் என் குறையெல்லாம் இந்த பாலதண்டாயுதபாணி கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
நான் தர்றேன்டா.
வடிவேலு, நீ நிலத்தை விற்க வேண்டாம், 10,000 நான் கொடுக்கிறேன். என்னடா திகைச்சு போயிட்டேன்?
கதிர்வேலு, ஒண்ணு இல்ல கதிர்வேலு, ஒண்ணு இல்ல. ஆமா, இந்த பணத்தை நீ எனக்கு எப்படி கொடுக்க விரும்புற? பங்கா இல்ல கடனா?
இங்க பாருடா, எனக்கு பங்கு லாபம் வட்டி எதுவுமே வேண்டாம். நீ நல்லா இருக்கும் போது திருப்பி கொடு, இல்லைன்னா விட்டுட.
ரொம்ப பெருந்தன்மைப்பா உனக்கு. ஆனா வியாபாரத்துக்கு வேண்டிய பணம் எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்து வாங்கி போட்டுட்டு வர்ற லாபத்தை நான் மட்டும் அடைய என் மனசாட்சி இடம் கொடுக்காதுப்பா. முக்கா பங்கு உனக்கு, கால் பங்கு எனக்கு.
என்னடா பேச்சு இது? இப்படி பேசிக்கிட்டு இருந்த உனக்கு பணமே கிடையாது.
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருடா. பணம் பூரா உன்னுடையது, உழைப்பு தான் என்னுடையது. டேய், முடிவா சொல்றேன் கதிர்வேலு, இந்த பணத்தை நான் வாங்கிக்கணும்னா பங்குல பாதி உனக்கு, மீதி தான் எனக்கு.
சரிப்பா, உன் இஷ்டம்ப்பா.
ரொம்ப நன்றிடா, ரொம்ப நன்றி.
வடிவேலு, நீ தர்ற லாப பணத்தை என் சொந்தத்துக்காக நான் எடுத்துக்க மாட்டேன். ஆண்டவன் திருப்பணிக்காக செலவு பண்ண போறேன், சரியா?
உன் விருப்பம். அப்ப இன்னைக்கே பத்திரம் எல்லாம் வாங்கி பார்ட்னர்ஷிப் டீட் எல்லாம் எழுதிடுவோமா?
என்னடா அது, நம்பிக்கை இல்லாதவனுக்கு தானே பத்திரம் அது இது எல்லாம். நான் உன்னை பரிபூர்ணமா நம்புறேன்.
கற்பூர கற்பூரே, கற்பூர கற்பூரே.
இருந்தாலும் பணம் விவகாரம் ஒரு சாட்சியாவது இருக்கட்டும். சண்முகா, இங்க வா.
என்ன கடவுளுக்கு கொடுத்த கற்பூரம் வேணுமா, இல்ல ஏழைகளுக்கு கொடுக்க சில்லறை வேணுமா?
ரெண்டும் இல்லப்பா.
ரெண்டும் இல்லாம வியாபாரத்துக்கு அடுத்து என்ன ஏன் கூப்பிட்டீங்கண்ணே? கற்பூர கற்பூரே.
இல்ல சண்முகம், இவரே என்னுடைய நண்பர் கதிர்வேலன் பேர்.
வணக்கம்.
வணக்கம்
இவரு நானும் ஒன்னா சேர்ந்து மோட்டார் ஸ்பேர் பார்ட் ஏஜென்சி ஒண்ணு ஆரம்பிக்க போறோம். 10,000 ரூபாய் மூலதனமா போடுறாரு.
நீ என்ன போடுற?
நான் ஒண்ணும் போடலப்பா.
ஒண்ணும் போடலன்னா வியாபாரம் சோபிக்காதே.
உழைப்பு என்ன தானே,
உழைப்பு உனது, பணம் ஆவறது. என்ன கணக்குது?
நான் ஒர்க்கிங் பார்ட்னர்.
ஓஹோ, ஆமா, லாபத்துல எப்படி கணக்கு?
ஆளுக்கு பாதி. ஆனா எழுத்து மூலமா இதை பத்தி ஒண்ணுமே வேணாங்கிறாருப்பா. நான் தான் ஒரு சாட்சியா இருக்கட்டுமேனு உன்னை கூப்பிட்டேன்.
வடிவேலு, கொஞ்சம் சும்மா இரு. இங்க பாருப்பா, எங்களுக்கு சாட்சியெல்லாம் வேண்டாம். நீ போய் உன் வியாபாரத்தை கவனிப்போ.
என்னடா கற்பூரம் விற்கிறவன் சொல்றானேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களுக்கு உலக அனுபவமே இல்ல. இந்த காலத்துல 50 ரூபாய கடனா கொடுத்தா 5 தடவை கோர்ட்டு வாசலுக்கு ஏறி இறங்க வேண்டியதா இருக்குது. ஆயிரக்கணக்கில் பணத்தை போடுறீங்க. இதுக்கு ஒரு சாட்சி பத்தாது, 9 சாட்சி தேவை. தேங்காய் கடை தியாகராஜா, வெத்தலை கடை வெள்ளச்சாமி, பழக்கடை பஞ்சாட்சரம் கணேசா, சாட்சிங்க.
நிறுத்துப்பா, நிறுத்துப்பா, அதத்தாப்பா நிறுத்த சொல்றேன். நீ 1 ரூபாய்க்கு கற்பூரம் கொடு. இந்த இங்க வாடா, வாடா.
கற்பூர கற்பூரே, கற்பூர கற்பூரே, கற்பூரே.
கடவுள் மேல நம்பிக்கை இல்லைன்னா ஏன்டா கோவிலுக்கு வர்ற? அங்க பாருடா, அங்க பாரு. நாம ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறோம்னு அத்தனையும் பார்த்துட்டு இருக்கிறானே இந்த பழனி ஆண்டவன். இந்த தெய்வத்தை விட ஒரு சாட்சி வேணுமாடா? வாடா.
அடாடாடா, நம்பிக்கை என்ன கடவுள் மேல இப்படி இல்ல இருக்கணும். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்.
ஆண்டவனே, உன் பாதத்துல வச்சு இந்த பணத்தை கொடுக்கிறேன். இவன் ஆரம்பிக்கிற வியாபாரம் நிலைச்சு தழைச்சு வளர நீதான் இவனுக்கு அருள் பாலிக்கணும். நல்லா இருடா, வா.
நட்புக்கே இலக்கணம் இவங்க தான். முருகா. பழனி ஆண்டவா, வியாபாரம் இப்படியே மேலும் மேலும் விருத்தியானா வருஷா வருஷம் பங்குனி மாதத்தில் நடக்கிற உத்தர திருவிழாவில தங்கரதை இழுத்து பால் அபிஷேகம் செய்யறேன், பால் அபிஷேகம் செய்யறேன்.